வணக்கம், இது நம்ம டிடி சினிமாவோட மற்றொரு வீடியோ. வளமையாக செட் பண்ணுற அந்த பொண்ணு கூட இன்னைக்கும் அந்த இரவு நேரத்தில் தனியாக ரூமில் உட்காந்து ஒருத்தர் செட் பண்ணி கொண்டிருக்கார். என்ன செய்கிறான்னு கேட்க அவங்களும் வளமையாக ரிப்ளை பண்ணுற மாதிரி பண்ணேன். நான் உன்னை பார்க்கலாமான்னு சொல்லி அவர் கேட்கும்போதே அவர் ஃபோட்டோ ஒன்று அனுப்புகிறாவோ. அந்த ஃபோட்டோவை இங்கே காட்ட முடியாது, ஏனண்டா அவள் அனுப்புனது அப்படியான ஒரு ஃபோட்டோ. உடனே அந்த ஃபோட்டோ பார்த்த சந்தோஷத்தில் நம்ம மீட் பண்ணலாமா என்று சொல்லி அவர் தன்னோட அட்ரஸ் அனுப்புறதுக்கு முன்னாடியே அவங்க அவர் இருக்கிற அந்த அப்பார்ட்மெண்ட்டோட ஃபோட்டோவை வெளியிலேருந்து எடுத்து அவருக்கு அனுப்ப இவருக்கு சந்தோஷம். அவள் எங்கே தான் இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு அந்த ஜன்னலை திறந்து ஜன்னலுக்கு வெளியில் பார்க்காங்க ஏதாவது வண்டி என்ன நிற்குதான்னு சொல்லி. ஆனால் அந்த இடத்துல எந்த வண்டியும் இல்லை, யாருமே இல்லை. கொஞ்சம் இதால் எங்கே இருக்கான்னு கேட்கும்போதே அவரோட அப்பார்ட்மெண்ட்டுக்கு முன்னுக்கு அவரோட ரூமுக்கு முன்னுக்கு இருந்து ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. இவருக்கு ஒரே சந்தோஷம், வந்துட்டா உள்ளன்னு நினச்சிட்டு வெளியில் போய் கேட்டி கேட்டி என்று கூப்பிட்டு வளைச்சி எல்லா பக்கமும் பார்க்காரு. அந்த இடத்துல யாருமே இல்லை. அப்போதான் இவருக்கு சின்னதாக ஒரு சந்தேகமும் வருது, யாரா இருக்கும், ஏன் இப்படி விளையாடுறாங்கன்னு நினைச்சிட்டு உள்ளுக்கு வந்து பார்க்குறப்போ அவரோட ரூமு கதவோட ஃபோட்டோ வர இவருக்கு அந்த நேரத்தில் தான் சந்தேகம் வருது. சந்தேகத்தை விட பயம்தான் அவர் மனசில் வர, யாரோ நம்ம கூட விளையாடுறாங்க, ஆனால் இதுக்கு மேலே இது கூட செட் பண்ணக்கூடாது என்று நினைச்சிட்டு இருக்கிறப்போ அவருக்கு பின்னுக்கு இருந்து ஃபோட்டோ எடுத்து யாரோ அவருக்கு அனுப்புகிறாங்க. இவரால் என்னடா செய்கிறேன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கிறப்போ சரி யாரோ பின்னுக்கு தான் நிற்காங்க, ஆரண்டு பார்க்கத்தானே வேணும்னு நினைச்சிட்டு அப்படியோ தலையை திருப்பி பின்னுக்கு பார்க்கார். அவருக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு சொல்லி இந்த கேட்டி ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணி கூட வரும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் கமெண்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நான் தானுங்க டிஜிஏ. நன்றி, வணக்கம்.